அபாயம் நீங்கி உபாயம் தரும் இரவு மகா சிவராத்திரி. உலகை ஆளும் சக்திகளுக்கு நவராத்திரி எத்தகைய சிறப்பு வாய்ந்ததோ அதுபோல பிரபஞ்சத்தின் பரம்பொருளான மகேஸ்வரனின் சிவராத்திரி மனித குலத்தின் பாவங்களை போக்கி புனிதத்தை சேர்க்கும் சிறப்புகள் வாய்ந்தது. இந்நாளை உலகெங்கிலும் உள்ள இந்துக்கள், குறிப்பாக சிவபக்தர்கள் அவனருள் வேண்டி சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்வர். அவ்வகையில் கோலாலம்பூர் பங்சாரில் வீற்றிருக்கும் ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் திருக்கோவிலிலும் நேற்று மகா சிவராத்திரி வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது. நேற்று மாலை மணி 7க்கு பிறகு ஆலயத்தின் வழக்கமான பூஜைகள் தொடங்கிய வேளையில் இரவு 8 மணிக்கு மகா சிவராத்திரியின் முதலாம் கால பூஜை பக்தர்கள் புடைசூழ இனிதே தொடங்கியது. பஞ்சாட்சர மந்திரங்கள் ஒலிக்க பூஜைகளுடன் ஈசனுக்கு மகா அபிஷேகங்கள் செய்யப்பட்ட வேளையில் ஆலயத்திற்கு வந்திருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தேவாரம், திருப்புகழ், திருவாசகம் மற்றும் திருவெம்பாவை என்ற சிவன் புகழ் பாடி பரவசத்தில் ஆழ்ந்திருந்தனர். 4 கால பூஜைகளிலும் லிங்க திருமேனிக்கு பால், தயிர், திரவ பொடி, அரிசி மாவு, தேன், திருநீறு, சந்தனம், நெல்லிப்பொடி ஆகிய அபிஷேக பொருள்களை வழங்கி பக்தர்கள் இவ்வழிபாட்டில் கலந்து கொண்டதை காண முடிந்தது. விடிய விடிய கண் விழித்து அபிஷேக ஆராதனைகளை தரிசனம் செய்பவர்களுக்கு கர்ம வினைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை என்பதால் பக்தர்கள் இந்த ஒரு நாள் இரவில் தூக்கத்தை தியாகம் செய்து சிவபெருமானை வழிபடுவதாக ஆலயத்தின் தலைவரும் குருக்களுமான சக்தி சுப்பிரமணியம் தெரிவித்தார்.
இந்த சிவராத்திரியை வந்து நம்ம 4 காலமாக பிரிச்சிருக்கோம். முத காலம் நம்ம காசி விஸ்வநாத சிவனுக்கு முதல் காலம் சிவனுக்கு, ரெண்டாவது காலம் சிவனுக்கும் நம்ம லிங்கோத்பவருக்கும் சிவனுக்கும், ஏன்னா 2 வருது லிங்கோத்பவர். மூணாவது வந்து நம்ம காசி விஸ்வநாத சுவாமிக்கும் நம்ம விசாலாட்சி அம்பாளுக்கும் ராஜதேவம் 3 பேர் வரும். அதான் 3 காலங்கிறது. நான்காம் காலம் வந்து சங்கோட சேர்ந்து தான் நான்காம் காலம். இந்த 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 பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி வந்து எதுவுமே பார்க்கக்கூடாது. எல்லாம் வந்து எந்தெந்த கோயிலில் போய் குடியிருக்க முடியுமோ அந்த கோயிலில் முழுசாக குடியிருக்க வேண்டும்.
மேலும் சிவராத்திரி விரதத்தின் மூலம் சகல செல்வங்களும் நிறைந்த மங்கள வாழ்வு உண்டாகும் என்பதை சிவபுராணம் கூறுவதாக அவர் கூறினார். இதனிடையே சிவபெருமானின் மீதமுள்ள காதலும் பக்தியும் தங்களை ஆண்டுதோறும் இந்த ஆலயத்திற்கு அழைத்து வந்து விடுவதாக பக்தர்களில் சிலர் கூறினர்.
இது 3வது வருஷம். விடியிற வரைக்கும், மறுநாள் முடிகிற வரைக்கும் நாங்கள் இருப்போம். பூஜையில் முழுசாக கலந்துக்குவோம். ஒவ்வொரு கால பூஜையிலையும் கலந்துக்குவோம். அதோட பக்தி தனி, அதோட அனுபவம் தனியாக இருக்கும்.
So I'm very happy. அவருக்கு சப்போர்ட்டாக, அவருக்கு பின்னால் சிவன் இருக்கிறாரு, அவருக்கு சப்போர்ட்டாக நான் வந்து இந்த பூஜையை கலந்துக்கிறேன். Of course, the main reason is Lord Shiva lah. Yes. So we all are here for him and we will continue our journey with him.
நாலு கால் பூஜையும் கலந்துக்கிட்டு தான் போவேன். இங்கே வந்து என்ன சிறப்புனா, வந்து பார்த்தா தான் தெரியும் இதோட சிவனோட அருமை. என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வேண்டியது வந்து சிவன் வந்து மனசார நீங்கள் கும்பிட்டீங்கன்னா அவர் நடத்தி காட்டுவார். எல்லாமே நடக்குது.
மகா சிவராத்திரி இரவில் கண் விழித்து பக்தியுடன் சிவன் அருளை பெறுவதற்காக 4 கால பூஜைகளில் 4 வெவ்வேறு சிவன் ஆலயங்களுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருப்பதாக மேலும் சிலர் கூறினர்.
இன்னைக்கு இந்த வருஷம் என்ன செஞ்சிட்டோன்னா, முதல் இங்கே ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டாவது கால பூஜை வந்து இன்னொரு கோயில் எங்கேயாவது ஒரு பக்கத்தில், இல்லை சில சமயம் ஆக தூரம் வந்து சிரம்பான் வரைக்கும் போயிருக்கோம் 4 கால பூஜை. ஸோ கடைசியாக ஒரு 4வது பூஜை வந்து ஒரு கோயிலில் போய் சேருவோம்மா.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து 4 கால பூஜையிலையும் வந்து இந்த கோயிலில் இருக்கிறோம். Because மூணாவது உபயம் வந்து மூணாவது கால பூஜை உபயம் வந்து எங்களோட உபயம். ஸோ that's why நாங்கள் 4 கால பூஜையில் இங்கே இருக்கோம். எவ்ரி இயர் வந்து ஒரு ஒரு கால பூஜையில் வந்து ஒரு ஒரு டெம்பிளில் நாங்கள் போவோம் ஃபேமிலியோட எல்லாமே.
அதோடு முழு இறை சிந்தனையுடன் பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து எடுக்கப்படும் சிவராத்திரி விரதம் துயர் நீக்கி நிம்மதி தேடித் தரும் என்றும் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.